இந்த நேரம் உங்க சுற்றி போட்டு விட்டா நல்ல போல என்ன
ஓ சுத்துவான் தெரியுதா உங்களுக்கு?
அப்படி சுத்து.
உண்மையா சொல்ல
அப்படி ஒன்று தான் அந்த லண்டன்ல இருக்கிற அண்ணா மக்கா எடுத்துக்கிட்டு என் தம்பி பிள்ளைகளே கண்டோசோ கேக் கொண்டும் போட்டு கொடுக்கல மாதிரி போடுவாயா இருந்தால் வீண் பிரச்சனை வரும் ஓமா இல்லையோ? ஆ ஆனால் அதுலேருந்து அம்மு சணல் ஆட்டம் ஆடுறது வீட்டை பூட்டி.
ஓம் தானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு வழியெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். ஏன்னா இன்றைய தினம் நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நீண்ட நாள் ஒரு ஆசை என்று சொல்லலாம்.
ம்
ஒரு சின்ன ஒரு ஒரு கேம் மாதிரி உண்டு நாங்கள் விளையாட போகிறோம்.
வித்தியாசமான ஒரு விளையாட்டு நல்லா இருக்கும்.
உண்மையில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற மூன்று பேரும் மற்றது எங்கண்ட அத்தான், மற்ற தஸ்விகா, அவன் வந்து தஸ்வின் கூட நாள் வந்து நிற்பினோம்.
ம் காஸ்வி.
பக்கத்தில் நின்று பார்த்துப்பீங்கள். அம்மா கூட பக்கத்தில் இல்லை. நேற்றைய தினம் கூட நான் வீடியோ போடையில.
ம்
அம்மாவுக்கு வந்து சரியான மாதிரிக்கு உடம்பு நிலையில் வந்து சரி வரையில. அப்போ அன்றைக்கு நாங்கள் ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம்.
ம்
நாங்களானே போயிருங்க. ஏதோ கடவுள் புண்ணியமாக வந்து மறுநாள் ஹாஸ்பிட்டலில் போக மந்திய டாக்டர் தான் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு சொல்லியிருந்தார்.
ஓமா.
நீங்கள் துருவாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை நான் ஹாஸ்பிட்டலில் நிற்பேன் நீங்கள் டாக்டர் சொல்லியிருந்தார். அட்மிட் பண்ண சொல்லி அப்போ மூன்று ஊசி மாதிரி அம்மாவுக்கு போடணுமா. போட்டதுக்கப்புறம் அந்த மூன்று ஊசி போட்டு ஏதாச்சும் கொஞ்சம் அந்த அந்த இதில் நெஞ்சுக்கிட்ட ஒரு கட்டி மாதிரி இருக்குதானே, அது வந்து கொஞ்சம் கரைஞ்சா சரி.
ம்
அப்படி இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் கண்டிப்பாக செய்ய வேண்டித்தான் வருமெண்டு.
அது ஓ அது மட்டும் இல்லை, அத்தைக்கு முதல் சொன்னேன்னா ப்ரைவேட்டாக போய் காட்ட சொல்லி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அது என்னண்டா அத்தைய ஓட்டில் நின்றா தானே பாப்பினோம். இது அத்தைக்கு மருந்து கொடுக்குற டாக்டர் தானே சொன்னது.
ம்
என்ன நீங்கள் ப்ரைவேட்டாக போய் காட்டுங்க இப்போ சொல்லியிருக்கு, ஓட்டில் நின்றா தாங்க பார்க்குற மாதிரி.
ரோட்ல ரெண்டு மூணு ஊசி
அதுவும் தான்
ம்
போட்டு
அதுவும் தான் உண்மையில் நான் கையெடுத்து கும்பிட்றவங்களை கடவுள் கைவிடையில. உண்மைக்குமே வந்து நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தது பிரேஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து எவ்வளவு மாறிக்கு செலவு. அப்போ டாக்டர் வந்து அந்த சொன்ன உடனேயுமே அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம்.
ஓ
இது அரசாங்க ஹாஸ்பிட்டல் என்றால் எங்களுக்கு காசு ஒன்றும் செலவழியாது, நல்ல மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சம் பாப்பினம் தானேயோ.
ம் ஓ அதுதான், இல்லாட்டி எவ்வளோ கஷ்டம் தான்.
இல்லைண்டா இதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் என்றால் எங்களுக்கு நிறைய முடிஞ்சிருக்கும், ஒரு லட்சம் ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கும் ஆப்ரேஷனுக்கு மட்டுமே.
ம்
அப்போ நாங்கள் மந்திய ஹாஸ்பிட்டலில் செவ்வாய்க்கிழமை போய் அட்மிட் பண்ணினா அப்புறம் தான் அந்த மூன்று ஊசி போட்டு கரைஞ்சா சரி, அப்படி இல்லைன்றனா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அம்மாவை கூட்டிக் கொண்டு போக சொல்லியிருந்தாங்க.
ம் ஆப்ரேஷனுக்கு போகணும். ம்
அதுதான் மற்றபடி என்றும் இல்லை. எங்களோட நீங்கள் கதை அம்மாவோட கதைக்கிறதா எங்களோட தொடர்பு கொண்டு அம்மா கதைச்சு கொள்வா.
ம்
மற்றபடி இப்போ கூட அம்மா சரியான மாதிரிக்கு நிற்கிறாங்கொள்கிற. அப்போ நாங்கள் வீடியோ போடாமல் விடையில தானே. கண்டிப்பாக நேற்றே கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். எனக்குமே அம்மா நினச்சி ஒரு சில ஒரு கவலைகள் உண்மையாக தான் நான் வீடியோ போடையில.
அதுதான் தோ.
அப்போ இன்றைய தினம் அப்போ எல்லாருக்குமே வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே வந்து வேலையே லீவு தானே. அப்போ அத்தானாக்கள் நின்ற அப்புறம் வந்து இன்றைக்கு ஒரு எங்கள்கிட்ட ஆசையில் வந்து நாங்கள் நிறைவேற்ற போகிறோம்.
ம் ஓ
நீங்களும் சமாளித்து எங்கள் வீடியோக்களை பாருங்கோ, நல்ல ஒரு காணொலியாக வந்து இது அமையும் என்ன.
ம் கண்டிப்பா.
அப்போ என்ன நாங்கள் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ
உண்மையில் வந்து இந்த வீடியோ வந்து வின் பண்ணினா ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து கிஃப்ட் வந்து கொடுக்குறத வந்து யார் என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். என்ன அது கிஃப்ட் இருக்குது.
கிஃப்ட் இருக்கோ அப்ப? அப்ப பரவாயில்ல.
உண்மைக்குமே வந்து எங்கள்கிட்ட உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு தே முக்கியமான ஒரு
பொருளோ
ரெண்டு பொருளும் என்றும் சொல்லலாம், எது என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். உயிர் வாழ்றதுக்கேற்ற உயிர் வாழ்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள்.
முக்கியம், உயிர் வாழ்றதுக்கு. அப்ப ஏதோ பெருசா தானே இருக்க போதும்.
உண்மையில் உங்களுக்கே தெரியாது. சரி, நாங்கள் நேரத்தை மாட்டிங்கன்னா கொஞ்சம் அஞ்சு மணி கிட்ட ஆச்சு.
லேட் ஆயிடும். ம்
நாங்கள் இப்போ எங்கிட்ட கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணும். ம் அதுக்கு முன்னுக்கு கூப்பிடுவோம் எல்லாரும்.
என்ன
முக்கியமான பொருள் அதுக்கு தேவையில்லை.
சரி சரி, அப்போ ஓடியாங்க, அங்கே பொருளை கொண்டு வந்து காட்டுங்க, ஓடியாங்க.
ஓய் வாரமுங்க வாங்க.
ஆ
இங்கே இதான் முக்கியம், பலூன்
இது என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி துவங்குறது? என்ன ஒரு ஆளுக்கு
இது இதுதான் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மூன்று பலூன் மூன்று சான்ஸ் இருக்குது.
மூண்டு.
ஆ
ஓ, நாங்கள் நிற்கிற ஆளுக்கு வந்து இவர் வந்து ஆறுனா ஒரு ஆள் ஸ்பொட்டாக வந்து எரிஞ்சோ எரிஞ்சு பின் பண்
ம்
கண்ணை காட்டிட்டு ஒரு ஆளுக்கு கண்ணை காட்டு.
ஓ கண்ணை கட்டி போட்டு தான் எரியணும். எரிஞ்சு பின் பண்ணின ஆளுக்கு அந்த பரிசை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இப்போ அவருக்கு படாம போய் கீழே விழுந்தா அவையல் அவுட், பட்டா நாங்கள் வீண். அப்படி
ம் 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 பட்டா சரி.
பட்டா சரி.
அப்போ அந்த பரிசை நாங்கள் வின் பண்ணி கொண்டு போகலாம்.
ஓ, கொண்டு கொண்டு போடும். சரி, அப்போ எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் பட்டன் கொடுத்தீங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி என்று பார்ப்போமே.
வீடியோக்குள்ளவே பார்ப்போம். அந்த ஆள் நிக்க போதும். இப்போ ஒரு ஆள் அங்க கண்ணை கட்டிக்கொண்டு இந்த மூன்று பலூனால ஒரு வேற இதுல நிக்கிற ஆளுக்கு சரியா பட்டா அவர் வின், இவர் அவுட்டு.
ம்
இல்லாடி அவர் படாட்டி இவர் தான் வின்.
ம்
அப்படிதான். இப்ப
அதாவது வந்து நிற்க போகிறது வந்து நான் தான் நிற்க போகிறேன். எனக்கு வந்து சரியான மாதிரிக்கு எறிஞ்சால் சரி, உங்களுக்கு அந்த பொருள் வந்து உங்களுக்கு அந்த சரியான மாதிரி கிஃப்ட் வந்து கிடைக்கும்.
ம் இல்லாடி வேற ஆளுக்கு.
சரியா? ம் பாரு மா செல்லா கட்டுங்கக்கா.
இப்ப இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் கண்ணை காட்டுவோம். என்ன வாங்க திரிய விடுவோம்.
சரி கட்டுங்க.
கண்ணா இது?
இது கொண்டு வந்து தருவோம் மாதிரி.
ஓ ஆளை கொண்டு தள்ளி விழுத்தி விடுவோம்.
ஓ, சின்ன இதாக கொடுப்பேன், வேணாம் எனக்கே எறிகிற சின்ன பலூனாக கொடுப்பேன் மாலுக்கு.
நோவாவே அது உங்களுக்கு எப்படி கொடுத்தாலும்.
இதில் இருக்க கோவங்களாம் இருக்க
ரெண்டு நேரம் உங்க சுற்றி போட்டு விட்டா நல்லா போட என்ன.
ஓ சுத்துவா தெரியுதா உங்களுக்கு?
அப்படி சுத்து சரி.
உண்மையா சொல்லுங்க.
இல்லை உண்மையா தெரியும், சத்தியமா தெரியும்,
சரி வாங்க, அதுல வாங்க நடந்து.
சரி, அங்கே நடந்ததுன்னா சரியான மாதிரிக்கு இவரை கொஞ்சம் தங்க குடிச்ச நாளுக்கு கூட அங்கே காணி கொண்டு விட்டு விடுங்க ஆளு.
ம் இதுல விடுங்க, இந்த நேரம் இதுல விடுங்க.
ஆ ரைட். ஆ
ரைட் இங்க எங்க இது எத்தனை?
இது எத்தனை இல்லை, இது ஆக மோசமாக கிடக்கு.
ஒன் உண்மையை சொல்லுங்க.
சத்தியமா தெரியும்.
இந்தா இந்த
சரி முருகாடு சுத்திட்டு நீங்க போய் நில்லுங்க உங்களோட இடத்த.
ரைட், இந்த தசி அதை வச்சிருங்க.
நீங்க பலூன் தாங்க. ஆ போய் நில்லுங்க நீங்க. எப்ப கொடுக்க கூட அப்பாக்கு.
கொஞ்சம் கிட்ட விடலாம் போலாம் கிடக்கணே.
இங்க எங்க இவர சுத்தி விட்டு விடுங்க. சுத்துங்க.
இதுதானே இது எனக்கு சுத்தி விட்டா. ஆனா அந்த நேரம் கூட ஒண்ணுமா ஆனா தெரியும்.
டேய் சரியா சரியா எறிஞ்சா சரி செல்லாவா, சரியா எறிஞ்சா சரியா.
நேரே நிக்கிறாரு இங்க. ஆ அறிங்க.
ஏ எறிஞ்சிட்டாடா.
அவுட்டா? ஆ எடுத்துக்கோங்க, மூணு சான்ஸ்.
பாப்பா உப்பேக்க இல்லையா, உப்பேக்க இல்லையா, பொறுங்க வரேன். எங்கே நிற்கிறேன்னு பார்க்க போறீங்க? டேய் ஒரு உப்பேக்க இல்லை, உப்பேக்க உப்பு நாங்கள் ஓமன்னு சொல்ல நீ அறியல, அது அப்போ தெரியும். ஒரு உப்பேக்க இல்லை.
சச்சி ஆ அறிங்க.
வரீங்க.
ஆள் சரி வரா, ஆள் சரி வரா.
இவ்வளோ கிடக்கு
சரி கடைசி சான்ஸ்
எங்க இருக்கா பாப்.
இதோட நீங்கள் சரி வீட்டை போங்க. எங்க அறிஞ்ச நீங்க?
ரைட்,
ரைட்
நல்லா அறிஞ்சிட்டீங்களா?
அவுட்.
இல்ல இவர் நல்லா அறிஞ்சிட்டாரா?
உண்மைக்குமே ஒரு கொஞ்சத்துக்கு ஏன் இல்லைன்னு சொன்னா வின் பண்ணியிருப்பான்.
சசியா தூக்கின்னு வாங்க, சச்சின் கொண்டு வாங்க. ம்
ம் ஓ நீங்க
அப்போ அடுத்து வந்து நான் நானே செல்லா கட்டுறேன் சரியோ?
சரி நீங்கள் இல்லைங்க.
நீ கட்டுரு நீ கட்டுரு செல்லா கட்டிட்டு போவோம்.
ஆ நீங்க போய்
சச்சின் தாங்க, பெரியம்மா மேடம் கொடுப்போம்.
இல்லை நீ சரி கட்டிட்டு போனேன்.
அரிய கூடா அரிய கூடா
ஆ என்னடா கொஞ்சம் தெரியுது இல்லை,
பப்பியா கழட்டுங்க அவன்.
அதே மாதிரி தான் சசியா
என்னங்க
இந்த இருக்கு இருக்கிறீர்கள் கொஞ்சம் சிலவாக கட்டுங்க.
அவளுக்கு கோவம், இவரே தள்ளி விழுத்து விடுவோம்.
இல்லை கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரிய கொஞ்சம் தெரியக்கூடிய மாதிரி கட்டினா இல்லை போட.
சுத்துங்க சுத்துங்க.
அப்படி காட்டிய விளையாடு என்ன?
ஆ
என்ன
ரைட் ஆக இருக்காதீங்க.
ஆ இருக்கையில சரிதான்.
சரி ஆ சுத்துங்க சுத்துங்க.
ஆனால் உண்மையாக யோசிச்சு பாருங்க, கண் தெரியாத மனுஷன் வாழ்க்கை துப்புரவா சரி போடக்க.
ம் அதுதான்.
இப்போ எங்கே நிற்கிறீர்கள்?
அங்க
இந்த இந்த பக்கமா இல்லை ஒன்றும் தெரியுது கொஞ்சம் சாதுவாக பார்க்கல.
சரி அவரை பிடிச்சி சுத்துங்க, அவரை பிடிச்சி மூணு வாரம் சுத்துங்க.
ஆ சுத்தா தலையை சுத்து. சரி சுத்து.
அது பரவாயில்ல சுத்துங்க. அப்பதான்
சுற்றினா நிற்கிற இடத்தான் எல்லாம் பாடுமோமோ.
சரி சரி.
இந்த உண்மையாக கண்ட வாட்டை சுத்தாங்க
சரி சரி விடுங்க பாப்போம்.
ஆ
எங்க நிக்கிறேன்னு சொல்லட்டும் பாப்போம்.
சரியா.
சரியோ? கொண்டா எறிய எறிய பாரு,
பொறுங்க வா, நேரே நிக்கிறீங்க.
அது ஏன் தெரியாது.
அம்மா சொட்டு முன்னுக்கு விடு.
ஆ கொஞ்சம் கிட்டே விடும்.
உண்மையா ஆ மோசமா
சரி சரி கிட்ட முன்னுக்கு வாங்க.
சரி காணும் காணும்.
சரியோ சரியோ
அவரை மட்டும் ஒரு சட்டம்.
இல்ல இல்ல
அப்ப சரியோ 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 ஓமோ
ஓ ரைட் நேரா நிக்கிறார். ஓ அறிங்க.
ஓமோ அப்ப அப்ப சரியோ?
ஐயா நீங்க ஆ சரி அறியடு இங்க நேர பதறீங்க.
யாரு கறிய சரியோ?
கதை காட்டுங்க அவன்.
சரியா இங்க இங்கயா
எங்க எங்க டே ப்ளீஸ் எங்க நான் நான் நிற்கிற இடத்த ஒரு குரலை காட்டினா தான் எரியலாம்.
இங்கயா இங்கயா.
இவர் எங்க தஸ்வின் எங்க நிற்கிறான்? எரிஞ்சோ தஸ்வின் கறியோ. ஏ எல்லாம் சரியோ? ஓகேயோ? நோமலா குரலை காட்டுவா. சரியா? பாருறேன். யாருக்கு சரியோ? எல்லாம் சரியோ?
இல்ல இல்ல
யார் எங்க பட்டுட்டா சத்த இல்லை இல்லை எனக்கு தெரியாது. சரியோ சரியோ
அவர் கரிங்க.
சரியோ செல்ல சரியோ? என்ன இந்த அதை போல இது என்ன பலூன் பிடிக்க எல்லாம் உடையுது.
அவர் பிடிக்க
அது
பலூன் பிடிக்க
சத்த கூடி சசியா கொடுங்க.
வேணா அடுத்த பலூன் தாங்கம்மா.
பிடிங்க.
சரியோ? அண்ணாந்து பார்க்கலாம்.
வெயிட் வெயிட் வெயிட்
அண்ணாந்து அண்ணாந்து பார்த்தா கொஞ்சம் தெரியுது சாதுவா.
ஆனா இப்படி செய்யக்கூடாது.
சரியோ சரியா? ஆனா அரைக்க கூடாதா? கடவுளே.
இல்ல நீங்க தெரியல.
சரியோ? படை உண்மையா படம் இல்லையா?
மூணு சான்ஸ் போட்டு
ஆத்தி சரி எல்லாம் அப்படி விடுங்க.
மூணு சான்ஸும் போடுது.
போங்க.
அடுத்த அம்மு
ரைட்
ஆ உண்மையா படம் இல்லையோடா?
ஆனா முதல்ல இருந்தா உடைஞ்சு ஓடு. அது நேரா தான் அந்த ஆ உடஞ்சு
ம்
சரி ரைட், நீங்க போய் நில்லுங்க, எனக்கு காட்டட்டும்.
கிளச்சு போச்சு. சரி அப்போ நான் போய் ஆ நான் யார் போய் நிற்கிறேன்?
நீங்க வா,
ஆ நீ பிள்ளை நிற்கிறியே? ஆ பிள்ளை நில். சரி நான் கட்டி விடு.
நானே எனக்கு காட்டுறேன்.
ஆ ஆ சரி நீ கட்டுங்க.
அப்படித்தானே இருக்கணும்.
தர்ஷன் ஓடியா.
அம்மாவுக்கு தெரியுதா?
உண்மைக்குமே இங்கே தெரியுது.
என்ன அம்மா
இவர் கட்டுறாரு இங்க வச்சு.
அது அது தெரிஞ்சால் பிள்ளை சொல்லக்கூடாது.
தெரிஞ்சா நீங்க சொல்லத்தானே வேணும், அது பிள்ளைதானே.
அதான் அதான் ரைட் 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 ரைட்.
சரியா?
அம்மு இது பிள்ளைய அம்மு பாட்டு இழுத்துக்கு இழுத்து காட்டு இல்லை.
இல்லை நான் எழுத்து காட்டுவேன்பா.
ஆ
இதோட கோவங்கள்லாம் சரி சரியா?
ரைட் ரைட் சரியோ அம்மு சரியோ.
ஆ சரி.
சரி அம்முட்ட கொடுங்க அம்முட்ட.
ஆ அம்மாட்ட கூட உண்டு.
அம்மா தெரியுதா?
ஆ
எங்க
ஆ
தெரியுதா?
இல்லையே.
கொடுங்க ரூபாய்க்கு இல்லையா கொடுங்க.
ம்
அதான் கோவங்களையும் போய் சாதி சாதிச்சுட்டு
சசி அஞ்சலவா?
எங்கே இருக்கா பார்ப்போம், எங்கே இருக்கா பார்ப்போம்.
ரைட்டா.
ஆனால் அண்ணாந்து பார்க்கல சொல்லிட்டேனா, அண்ணாந்து பார்த்தா தெரியும்.
சரி ஒன்று சரி.
அது கூட இல்ல.
ஆ அடுத்துதாங்க உடையாடி
ஆ பாப்போம் பாப்போம்.
ஆ இதான் கொடுத்துட்டு
இதை கொடுத்துட்டு போங்க. ஆனால் இதில் வந்து பின் பண்ணுற கஷ்டம் போலாம் கிடக்கு.
நேரா நில்லுங்க நீங்க.
இல்லை உங்க இது என்ன எரிச்சலா கிடக்கு.
இல்லை இல்லை சத்து
இந்த அம்மா ஒழுங்கா இருங்க, விளையாடி கொண்டிருக்கேன். இந்த இல்லை அந்த இடத்து
படையிலையா?
முடிஞ்சு அம்மாவுக்கு.
முடிஞ்சு ஒன்று அங்கே ஓட்டுது.
எங்க பட்டது?
எறிய சொன்னாங்க உங்கள்கிட்ட விட்ட ரீதியல்
சரி நான் இனி வா, நான் நிக்கேன்.
சரி.
ம் ரைட், நான் நிக்கேன்.
அடுத்த சஸ்மினை காட்டுவோமா?
ஓ
ஆனா எரியக்க பிளாத்த கூடாதா?
ம்
உண்மைக்குமே மழையும் பெறப்போது கொஞ்சம் இரண்டு கொண்டு வந்துட்டு அடுத்த கட்டம் வந்து தங்கச்சியம் வந்து அம்முக்கு எறிய போகிறார்.
பயமா அங்கடாக்கு.
சரியா மாதிரி எறிஞ்சிங்கள்னு சொன்னா இல்லை
ஐயோ பயமா கிடக்கு.
கட்டி பிடிங்க.
ஓ பட்டுட்ட
எறிய பார் ஏ லீக் ஆகுது பாருங்க. ஏ தெரியும் இல்லை தானே பாப்போம்
பட்டுட்டானா?
இல்லை இல்லை வடி வாட.
உண்மை.
இல்ல வடிவா தெரியவே இல்ல எனக்கு கொண்டு.
ஆ
ஆ சரி உண்மை தெரியல
ஆனா ரைட் தானே பட்டுட்ட.
ஆ ஒன்று பட் பட்டா
என்ன பட்டுட்ட?
இல்லை எங்க பட்ட படையில
இல்ல பட்டுட்ட.
பட்ட பட்ட
படையில படையில
போய் சொல்லாதேங்க.
படையில படையில நீ யாரு படையில படையில.
ஓ படையில படையில
இல்ல படையில படை நான் சொல்ல
அம்மா பட்டாதோ
இல்ல இல்ல படை
ஆ அம்மா இங்கே விளத்தி இல்லைங்க. அங்கே பாப்போங்க பாப்போங்க பாப்போமா
பயமா கிடக்கு. என்ன வேண்டாம் கொடுங்க.
சத்தத்தையுமே காணே.
படையில
பாப்போங்க பாப் பாப்போமா பாப்போமா
பாப்போமா?
யாருக்கு தானே வரீங்க? படட்டும்.
பாப்போமாக்கா அங்கே பாப் பாப்போமாக்கா பாப் பாப்போமா.
ஆ பாட்டுதா?
உண்மையில வந்து டெண்டரிய வந்து சரியான முறைக்கு எறிஞ்சிருக்காள் என்ன. ஆனால் சாதவா தெரியுது போல கிடக்கு இல்லையோ?
ஆளங்க
ஏ இல்லை இல்லை.
ஐயோ எனக்கு தெரியவே இல்லை. எங்க கண்ணெல்லாம் மூடாது.
சத்தியமான உண்மையா தெரியலண்டு உண்மையா தெரிய சத்தியமான பாப்போமாக்கா.
உண்மையா தெரியல எனக்கு.
ஆனால் பரிசு தர மாட்டேன்னு சொல்லி போட்டேனே.
இங்க நான் சத்தியம் பண்றேன். என்ன சத்தியம்?
எங்க எங்க நான் உங்களை நம்புவேன், நேரம் நம்பினால் உங்களை நம்புவேன்.
கையை காட்டுங்க நீங்க. கையை நீங்க நீங்க காட்டுங்க. சத்தியம் பண்ணி காட்டுது. உண்மையாவா?
எங்க நீங்க நினைக்கிறீங்க?
என்ன சத்தியம்? ரைட், ஒரு பலூன் மிச்சம் வைக்க கூட உடச்சு.
சரியா கை கொடுங்க. ரெண்டாக்களை கையில் கொடுப்போம்.
சரி இப்போ வந்து
Thank you thank you thank you.
ஆமா கொடுக்கல.
ஆ ஆ ஆனால் சாதுவா அந்த சீலைகளால் தெரிஞ்ச மாதிரி தான் கிடக்கு
சத்தியமா
ஓ
சத்தியம்.
தெரியவே இல்ல.
தெரியும் பாக்கு.
தெரியாது.
அப்படிதான் டைட்டா கட்டினீங்களா?
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள்
கட்டினது
நான்
முந்தி விளையாடைக்கெல்லாம் இப்படி தான் சத்தியம் பண்ணுறவங்க படிக்க தெரியுமோ? உள்ள நாட்டு இறந்து போன ஆட்களை பற்றி முழு பேரையும் கொண்டு சத்தியம் பண்ணுவாங்க. ஓமா இல்லையோ?
உண்மை ஆனா தெரியல.
எங்க அம்மம்மா கொண்டு சத்தியம் பண்ணுறியா? அப்போ நீ உனக்கு கா
அம்மா வேணா நான்.
அப்போ இதுக்கு சம்பவம் கிடக்கு போலாம் கிடக்கு. சரி, எங்க அந்த பரிசை கொண்டு வாங்க. ஓடியாங்க சசியா, சசியா அந்த பரிசை கொண்டாங்க.
பரிசு பரிசு தொகை
ஓடியாங்க ஓடியாங்க.
சத்யா வருஷம் எங்க இருக்கு?
எனக்கு வர பரிசு யாராருக்கு தேவை? வாங்க ஓடியா ஓடியா.
எனக்கு
சரி, உண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவு வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் முதல் வீடியோ இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், அந்த உயிர் வாழ்றதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவையான வந்து பொருள் வந்து இதுதான் உண்மையில.
அப்ப ஏதோ பெரிய விஷயம்தான்.
டபுள் டபுள் welcome பரிசு கொடு.
அதுதான் முடியும் முடியும் அவதானமாக இருக்கணுமா?
அல்ல தருவா
உண்மைக்குமே வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கு சாக்லேட் நிற்கிறியா? இல்லாட்டா சாக்லேட் நிற்கிறியா?
எடுத்து பார்த்துட்டேன்.
மஸ்கேட்டு
மஸ்கேட் போலாம் கிடையாது. உடைச்சு பாருங்க.
மஸ்கேட்னா எனக்கு விருப்பம்.
ஆ ரைட் பாபு.
மஸ்கேட்டு மோமடா உண்மையா.
எனக்கு மஸ்கேட்னா ரொம்ப விருப்பம். ஆனா பேக் மட்டும் இந்த பெருசா மட்டும் கிடக்கு.
அப்ப பெரிய பரிசுலாம் கிடக்கு.
டக்குன்னு பாருங்க, மழை வேற போகுது.
என்ன?
எப்படி எப்படி பெருசு, எப்படி பெருசு,
நல்ல வேலை நான்
எப்படி பெருசு?
மஸ்கேட்.
ஏன் இப்படி எல்லாம்
இல்லை இல்லை, கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து தேவைதானே.
பாமா கிடக்குது.
ஆ
ஓ இதாவது சாப்பாடு.
ஒரு வாரம் இரவு சாப்பாடு முக்கியம் தான்.
ஆ மனுஷன் வந்து சாதாரண வந்து சாப்பிடாம உயிர் வாழலாமோ?
ஆ இதுக்கு கண்டோசம் வச்சுக்கடாக்கா சு வேந்தன்
பொறுங்க பொறுங்க வா.
பரவாயில்ல,
கெண்டோசம் மாதிரி.
அது பத்து ரூபா கேக்.
உண்மையா என்னத்துக்கு விருப்பம் இல்லை. ஆ அவனுஞ்சால நிற்கிறான் தஸ்வின், அவனை தான் கொடுக்கணும் சாக்லேட். இந்த செல்ல கொண்டு இந்தானே செல்லம்,
சச்சிட்டா கண்டோசம்
உங்களுக்கு பான் தான், பான் தான்
டேப்பாண்டா.
இந்தா செல்லம் சாப்பிட்டு காட்டணுக்கா.
இரவுக்கு.
எங்களை நேசிச்சு பார்க்குற உறவுகளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு ஓ சாப்பிடுங்க.
சரி, சந்தோஷத்துல காவண்டு சாப்பிடு.
பெருசா
சரி,
எல்லாருக்கும் தீத்து ரெண்டாங்க
ம்
ஆ
சந்தோஷத்துல.
இல்லை இல்லை எனக்கு வேணாம், எனக்கு இந்த உதுவலெல்லாம் எனக்கு வேணாம்.
பெருசா அப்படி.
இல்ல, நீங்க வாசைய வாட்டு தந்தீங்களே கேட்டால.
சரி சரி வேணாம், பான் வேண்டாம்.
நீங்க பாத்து பாத்துல வாய்.
உண்மையா பஞ்சம் இல்லை பிள்ளைகள் தெரியுமோ? உண்மையா என்னத்தை கொடுத்தாலும் தந்து கொடுத்து தான் சாப்பிடுங்க பிள்ளைகள்.
இங்க உள்ளாடி வருது என்பானது.
ஓ ஐயோ, வீடியோ பார்க்குற மரியா கட்டவில்லை, பானு கடி வெட்டி சாப்பிடுவதப்பா. இது என்ன கிடைச்சா கிடக்கு.
இங்க உண்மையா இந்த கதையை
இது
ம்
பாருங்க.
மஸ்கேட்டா?
இங்க இந்த கதையை எல்லாரும் கேளுங்க.
ம் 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 இப்போ
இந்த டைம் இங்க இப்படித்தானுங்க அந்த காஞ்சனா படத்துல இதே மாதிரி தான் மப்பு காட்டினது அந்த இதுல திடீராண்டு அதே மாதிரி தான் உண்மையாவே வேற போதா என்ன அப்படிதான் மப்பு காட்டு.
ம் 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 அப்போ பார்க்க போனால் எங்களை பயமுறுத்தி போடாக்கா.
நான் பாப்போம்.
நான் வின் பண்ணினா வடியாங்க. நான் வின் பண்ணினா வடியா.
ஆ இவ வின் பண்ணினோட மழை வேற போகுது பாத்தீங்களே.
சரி, உண்மையில் தங்கச்சி நினைச்சிருக்க மாட்டாள் அண்ணா எவ்வளோ தூரத்துக்கு ஒரு பர்சன் கிடைக்குமாண்டு.
புருஷன்
உண்மையில் வந்து எல்லாருக்குமே வந்து முக்கியமான சாப்பாடு பகுதி வந்து பானம் என்னென்றாலும் வேணும்.
வாடா
மற்ற சாப்பாடு வந்து பானம் எவ்வளோ ஒரு பெருமையான விஷயம். ஆ
அம்மான
வீடியோல எனக்கு பான் பிடிக்க மாட்டேங்காது.
அது இன்றைக்கு சா இன்றைக்கு நைட்டுக்கு சாப்பிட போகிறான்க்கு என்ன மாதிரி பானம் ஒரு கிலோ வாழைப்பழம் போட்டு அடாக்கு வடிவாக சாப்பிட்றாய்.
அதுதான் காணும். இரவு சாப்பாடுக்கெல்லாம் அப்ப
பானம் ஒரியல வாழைப்பழமா?
இண்டையிலேருந்து பிள்ளைய காண கிடைக்காது. ஒரு கிலோ வாழைப்பழமும் இந்த பானையும் சாப்பிட்டாலுண்டா
அப்ப சந்தோஷத்துல ஒரு டான்ஸ் போடுவோம். ஏ கபாலியா வா வா வா.
இஞ்சால சண்டை பிரச்சனை. இப்போ ஒரு காவாலி பாட்டு ஆடத்தான். ம்
ஆமா ஆமா
ஆளுக்கு பான் சாப்பிட போறேன் புழுதா.
இல்லை வெயில் நேரங்கள்ல எல்லாருக்கும் பிசைய போச்சு.
புலாப்பில இடுப்புல காட்டு ஆடுவோமா? ஆமா இடுப்புல காட்டுங்க. இல்ல தாவணிய தாவணியே என்ன மயக்குறியே.
இன்றைக்கு இரவு வந்து செந்திரம் வந்து மயக்க ரெண்டு பேரும்.
ஐயோ உண்மையா பேய் வேற போதும்.
உண்மையில வந்து ஒரு முக்கியமான கருத்தை ஒன்று சொல்லுவோம் நாங்கள் எங்கள்
அதான்
என்ன
நேசித்த உறவுகளுக்கு.
என்ன
உண்மையில செந்திரம் வந்து அண்டை சொன்னவனாம் எனிமல் நீ ஆடி வீடியோ போடுவாயா இருந்தா வீண் பிரச்சனை வரும் ஓமா இல்லையோ? ஆ ஆனால் அதுலேருந்து அம்மு சணல் ஆட்டம் ஆடுறது வீட்டை பூட்டி போட்டோம்.
ஓம் தானே.
என்ன அப்ப சந்திரன், அதுவும் சந்திரன் சொன்னானா நீ எல்லாமே வீடியோவில் ஆடுவான், நான் உனக்கு பாட்டு பாடியா போட்டு விடுறேன், உள்ளுக்கு இருந்து என்னோட ஆடு பாட்டு ஓடு.
அரை வீரியெல்லாம் ஆடக்கூடாது, வீட்டை ஆடலாம்.
ஆமாம், அன்றைக்கு நல்ல சணல் ஆட்டம் ரெண்டு பேரும் உள்ளுக்கே இருந்து சசின் ஆடினவே இல்லையோ அம்மும் சந்திரனும் நான் பாட்டுக்கு ஆடினவையோ எந்த தங்கம் எந்த எல்லாம் கொடுத்து.
ஓ ஆடுங்க ஆ இப்ப அம்மா ஆட போறோம். அவங்க ஆடுங்க.
சரி,
சந்திரன் அடிப்பேன்.
என்ன பாட்டு?
அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம் பிள்ளைகள்.
ஓ
ஆனா எப்படி ஜீன்ஸ் எப்படி இருக்கு இந்த ஃபேஸ்புக்கு?
ஆ இதை மற்ற மற்றது வந்து என்னென்னா எங்கள் அத்தான் வந்து சொல்கிற கதை பொறுவா ஒரு முக்கியமான கதையா சத்தம் நாங்கள் ஒரு தரும்.
ஆளுக்கு தான் முக்கியம். ஆனா பிரச்சனை வெக்கமா இருக்கா?
எனக்கு இப்போ இருபத்தொம்பது வயசு வயசு நான் சொல்கிறேன் பரவாயில்லை. இது வரைக்கும் நான் பிள்ளை ஜீன்ஸ் போட்டால் காணையில்,
நான் கட்டி ரெண்டு பேர் இன்னும் காண
இவரும் காணையில். இன்றைக்கு ஏதோ பிரச்சனையாக கிடக்கு.
நான் வின் பண்ண போட்டேன்.
ஆ பாத்து இந்த ஜீன்ஸ் போட்டோ தான் மீன் பண்ணி இருக்கிறோம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் போட்டு இருங்கோ.
ஓ ரைட்.
நான் அன்றைக்கி திருப்பி பிளான் போட போகிறாங்கடா பானுக்கு.
ஆ
சரி, அப்போ உண்மைக்குமே எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த வீடியோ ஒரு சந்தோஷமாக அமைஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
உண்மையா தான் எங்களுக்கு பெம்மா இருக்கு.
நம்மளாக பொறுமையாக பாருங்க. நாங்கள் பெம்பளாக இருக்குது இது இதென்றாலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடணும்னு நினைக்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு ஒரு இதுவலாக கிடக்கண்ணே.
ம் ஆனா எல்லாத்துக்குமே செல்லணும்னு அறிஞ்சார் பாருங்கோ.
ம்
அங்க அறிய சொல்ல எனக்கு அதான் சொல்ல எல்லாரும்
இல்லை இல்லை இல்லை, ஆனால் உண்மை
கோபம் இருக்கு
கோவம் இருக்கு.
இந்த தாவணியில் ஏதோ ஒரு பிரச்சனை கொஞ்சம் கிடக்கு. ஏண்டா எனக்கு மட்டும் கட்டுன்னா கட்டுத்தானா?
இருக்கு.
அதங்க ஒரு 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 கொஞ்சமும் தெரியல. உண்மையா யாருக்கு பட்ட? உங்களுக்கு பட்டதோ?
எனக்கு தான் பட்டது மாட்டேன் மரத்திர மாட்டேன் இல்ல.
சைட் சைட் பக்கத்துல
சைட் பாக்ஸ் பக்கத்துல ஏன் தெரியும்?
அதுவும் என்ன சுள்ளட்டி போட்டு அங்கால விட்டா என்ன தெரியுமா? ஆ
இல்ல இல்ல ஏதோ ஒரு கோவம் இருக்கு உங்களுக்கு.
சரி, அப்போ இங்கே இங்கே அப்படி இங்கே அண்டைக்கு சொன்னா அப்பா கேக்கு வெட்டுற நேரம் கேக்கை சாப்பிட்டு கொண்டு இருந்தான். அந்த லண்டனில் இருக்கிற அண்ணா மக்கா எடுத்துக்கிட்டு என் தம்பி பிள்ளைகளே கண்டோசோ கேக் கொண்டு போட்டு கொடுக்கல மாதிரி இருக்கு. நாங்கள் என்ன எரிஞ்ச பிள்ளையில பங்க எப்பயும் ஒன்றரை அந்த பாஞ்சு சாப்பிடுவோம் போட.
அப்ப பாருங்க பால்ல தெரியும் தானே உண்மை. என்ன
ஆ பாட்டு சாப்பிட விருப்பம்
சரி, இங்கே வரங்க மாமாவுக்கு ஒரு ஆவாண்டு தாட சில கட்டி கட்டி பிடிச்ச ஒரு உம்மா தருமோ?
ஓகே, அவருக்கு ஆ அவருக்கு அழுது காட்டுங்க. எப்படி அழுகுறேன்டக்கா
ஆ என்னண்டா அழுதா ஆடுது அழுதா ஆடு.
தச்சுக்கிட்ட அழுது காட்டுன்னு எப்படி அழுதுறேன்டக்கா செல்லம் அழுது காட்டுன்னு தம்பி கிட்ட வாங்க. நான் டிண்டில கூட்டிட்டு போவேனா?
ஆட்டோல போ.
ஆ
அழுது காட்டுங்க, அழுது காட்டுங்க இருக்கா. அழுது காட்டுன்னு செல்லம் போங்க. பான் சாப்பிடு, பான் சாப்பிடக்க அப்புறம் புள்ளியில குழப்பக்கூடாது.
ம்
இதாக அடிச்சு போடு.
ஆ ஆண்டு அழுது காட்டணுங்க இருக்கா.
அப்ப போவோம் அங்க தீண்டில
அழுது காட்டினா தான் நல்லா.
ம் சரி நான்
அங்கதான்.
இங்கே இங்கே கேஷில் கேஷில் போ.
ஓ அழுது காட்டிட்டு வா.
ம் ம் அழுது காட்டுங்க, அழுது காட்டுங்க, அழுது காட்டணும் இருக்கா.
அப்ப போண்டா.
அப்போ வெக்கப்பட்டு காடு,
ம்
அப்ப நாங்க
வெக்கப்படுங்க.
ஆ சரி, வெக்கப்பட்டு காட்டுங்க இருக்கா, வெக்கப்பட்டு காட்டுங்க.
போண்டா மொத்தரம்.
சரி, அழுதும் காட்டுங்க நான் அப்படியே இருக்கா செல்லம். ஆ
அழுது காட்டுங்க, போகணுமே இல்லை, இல்லாட்டி நிப்பம்மா.
சரி, பிள்ளைகள் ஒரு அளவுக்கு மிஞ்சி கதைக்கல அதான்.
களைச்சு போ.
பானை இருக்கிறவடி யார் கதைக்கு இல்லை
அது அப்போ இது என்ன கிடைச்சாங்க மனுஷன் பிள்ளைகளுக்கு சாப்பாடு காட்டினா சிக்கல் பழம் கிடக்கு, கடும் சிக்கலாக கிடக்கு.
என்னது
சாப்பாடு பகுதி ஒன்றும் காட்டக்கூடாது பிள்ளைகள், அழுதும் காட்டாத ஆடையும் காட்டாத ஒன்றும் செய்யாது. சாப்பாடை கண்டா சரி.
அது பானை கண்டாலும் சரி,
சரி, அப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். என்ன வீடியோ முடிப்போமா? தசிம் தசின் தசிம் வீடியோ முடிப்போமா? இங்கே கொடுங்க, இங்கே பாருங்க விளையாட்ட கொடுங்க, அப்படியே கொடுங்க கொடுங்க.
ஆ வீடியோ
சாப்பிடுயா சாப்பிடு.
ஆனால்
பானை கூட
அன்றைக்கு கேக்கு இன்றைக்கு பான், அன்றைக்கு கேக்குண்டே பான் பிள்ளைகளுக்கு.
வீடியோ எடுத்தா ஆ
சரியா? அப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன உண்மைக்குமே இந்த கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நாளை ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். உண்மையில் அம்முன்ற ஒரு சில கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சொல்றீங்க?
என்ன
ஓ இவன் எறிய பத்தி சொல்லுங்க, ஏன் பக்கத்துல இருக்கிறாங்களுக்கு எரியல?
ஓ மற்ற வந்து இன்றைக்கு அந்த கொமெண்ட்ஸ் மூலமாக கொமெண்ட்ஸில் பார்த்துட்டு தான் வந்து சந்தோஷப்படுறவள்.
ம்
இதே இந்த உடுப்புகளும் என்ன மாதிரின்றக்கா எனக்காண்டிக்கா கொமெண்ட்ஸ் மூலமாக எழுதி விடுங்க.
என்னோட பண்ணாட நீ பாக்குற நீ முக்கியமா
ஓ ஏண்டா இதை நீங்கள் நல்லா இருக்குன்னு கொமெண்ட்ஸ் பண்ணினீங்களேன்னு சொன்னால்
என்னதான் போடுவா.
வீடியோக்கு வேறு வா ஒரு நாள்
வீடியோக்களுக்கு அவங்களை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளையிலேருந்து இவருக்கும் ஒரு செலவாக இருக்குது, இவருக்கும் கொஞ்சம் செலவாக இருக்குது.
என்ன ஜீன்ஸ் எடுக்க வேண்டிய.
உழைக்கிறதும் செலவழிக்கத்தானே வேணும். ம் அந்த உடுப்புகளும் இப்போ கொஞ்சம் மெலிவு. ம் இந்த பிள்ளை பானை கொடுங்க.
காணுமுங்க பாவம்.
சரி, அப்போ இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். இன்றைய வீடியோ இவ்வளவு தான்.
ம் பாய்.
பாய்.
பாய்.